The one and only Botticelli.
Botticelli and Raphael, shirts and trousers.
Karthigai மகா தீபத்தை காண திருவண்ணாமலையில் பக்தர்கள் குவிந்து வருகின்றனர். தகவல்களோடு செய்தியாளர் குமரவேல் இணைந்திருக்கிறார். குமரவேல், அண்ணாமலையாரை தரிசிப்பதற்காக அங்க லட்சக்கணக்கான பக்தர்கள் அங்க கூடுவாங்க. இன்றைய தினம் அவ்வளோ பக்தர்கள் வராங்கன்னா அவங்களுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் என்ன செஞ்சிருக்காங்க? பக்தர்களுக்கு என்ன அறிவுறுத்தல்லாம் கொடுத்திருக்கிறாங்க?
ஆனந்தி, நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பருந்து பார்வை காட்சியானது அண்ணாமலையார் கோவிலின் ராஜகோபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு காட்சி. நீங்கள் சொன்னது போல கார்த்திகை தீபத் திருவிழாவான இன்று லட்சக்கணக்கான பக்தர்கள் வெளி மாநிலம் வெளிநாடுகளில் இருந்தும் அண்ணாமலையார் கோவிலில் குவிவார்கள். நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காட்சியானது ஒரு பகுதி அண்ணாமலையாரை மலையே உருவான அண்ணாமலையாரை கிரிவலம் வரும் பக்தர்களின் ஒரு பகுதிதான். தற்போதைய சூழலில் மற்றும் பல லட்சம் பக்தர்கள், ஏறக்குறைய 7 லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கிரிவல பாதையான 14 கிலோமீட்டர் சுற்றளவில் தொடர்ந்து கிரிவலம் மேற்கொண்டு வருகிறார்கள். நேற்றைய தினம் திருவண்ணாமலை பகுதியில் கனமழை பெய்து வந்தது. தொடர்ச்சியாக அதே மழையானது இன்று இரவு வரை நீடித்ததன் காரணமாக நேற்றை மாலை இன்று அதிகாலை கிரிவலம் செல்பவர்களின் எண்ணிக்கை மிக குறைவாக காணப்பட்டது. ஆனால் இன்று காலை முதல் திருவண்ணாமலை பகுதியில் மழை குறைவாகவும் வெயில் கொஞ்சம் வருவதால் அதிகப்படியான பக்தர்கள் தொடர்ச்சியாக கிரிவலம் செல்ல துவங்கியிருக்கிறார்கள். பாதுகாப்பு ஏற்பாடுகளை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே காவல்துறையினர் 15,000க்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். மருத்துவத்துறையில் 14 கிலோமீட்டர் சுற்றளவிலும் அதே போல தற்காலிக பேருந்து நிலையங்களிலும் தற்காலிக மருத்துவ முகாம்கள் 108 ஆம்புலன்ஸ்கள் நிறுத்தப்பட்டுள்ளது. முறையான குடிநீர், உணவு, கழிவறை உள்ளிட்ட வசதிகள் ஏற்கனவே செய்து தரப்பட்டுள்ளதாக மாவட்ட நிர்வாகம் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் பக்தர்களுக்கான அறிவுரை என்னவென்று பார்த்தால், கிரிவலம் செல்லக்கூடிய பக்தர்கள் அவர்களுக்கு ஏதேனும் மருத்துவ உதவி தேவைப்பட்டால் அருகே இருக்கக்கூடிய மருத்துவ முகாமை அணுகலாம். அதே போல் குழந்தைகள் தவறவிடாமல் இருப்பதற்காக பெற்றோருடன் வரும் குழந்தைகளுக்கு அவர்களுடைய கையில் செல்போன் எண் பொருத்தப்பட்ட டேகும் கொடுக்கப்பட்டு வருகிறது. ஆகவே பக்தர்கள் முறையான பாதுகாப்பு கூட்ட நெரிசலில் இல்லாமல் கிரிவலம் செல்ல வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். இந்த திருவண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் மலையே உருவான சிவனாகத்தான் இருக்கிறார். அதனால் தான் மலையை கிரிவலம் சென்று வருகிறார்கள். அதாவது கண்டம் கரியமலை, கண் மூன்று உடையமலை, அண்டரெல்லாம் போற்றும் அரியமலை, தொண்டருக்கு மட்டும் தோண்டுமலை, ஞாதன தெபோதனரை வாவா என அழைக்கும் மலை அண்ணாமலை. இது குகை நமச்சிவாயத்தின் சிஷ்யன் குரு நமச்சிவாயம் பாடிய பாடல். இந்த பாடலுடைய அர்த்தம் என்னன்னா, கண்டம் கரிய மலை, கருப்பாக இருக்கக்கூடிய மலை அண்டரெல்லாம் போற்றும் மலை, உலகில் இருக்கக்கூடிய அனைவராலும் போற்றக்கூடிய மலை, தொண்டருக்கு மட்டுமே, அதாவது மிக சாதாரண மனிதனுக்கு மட்டுமே தோன்றக்கூடிய ஒரு மலை, நியாயமாக இருக்கக்கூடியவர்களுக்கு மட்டும் அண்ணாமலையார் காட்சி தருவார். அதுதான் இந்த பாடலுடைய விளக்கமாக இருக்கிறது. அந்த வகையில அண்ணாமலையை தரிசிப்பதற்கும் இன்று 2668 அடி மலை உயரத்தில் ஏற்றப்படக்கூடிய மகா தீபத்தை பார்ப்பதற்காகவும் லட்சக்கணக்கான பக்தர்கள் தொடர்ந்து திருவண்ணாமலையில் குவிந்து வருகிறார்கள். இதற்காக சிறப்பு பேருந்துகள், சிறப்பு ரயில்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் 40 லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வருவார்கள் என மாவட்ட நிர்வாகம் சார்பில் கணிக்கப்பட்டு அதற்கு ஏற்றவாறு தான் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதே சமயம் கடந்த ஆண்டு 35 லட்சம் பக்தர்கள் வந்திருந்தார்கள். இன்று கடந்த காலங்களில் பெஞ்சல் புயல் காரணமாக திருவண்ணாமலை அண்ணாமலையாரை சுற்றி 3 இடங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டு அதில் 7 பேர் உயிரிழந்த துயர சம்பவம் நிகழ்ந்தது. அதன் காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தேசிய பேரிடர் மீட்பு படையினர் 2 பெண்கள் உட்பட 30 பேர் கொண்ட ஒரு குழுவும் இங்கு தயார் நிலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தற்போதைக்கு அண்ணாமலையார் கோவிலில் கிரிவலம் செல்பவர்களின் எண்ணிக்கை தொடர்ச்சியாக அதிகரித்து வருகிறது. அதற்கு ஏற்றாற் போல அண்ணாமலையாரே வழி விடுவது போல வெயில் மெல்ல மெல்ல வந்து மழையும் மெல்ல மெல்ல தெரிய ஆரம்பித்திருக்கிறது. ஆனந்தி,
இன்று மாலை மகாதீபம் ஏற்றப்படுகிறது. இதையொட்டி புதிய தலைமுறை தொலைக்காட்சி சார்பாகவும் மாலை 3:30 மணிக்கு சிறப்பு நிகழ்ச்சிக்கும் நம்ம ஏற்பாடு செஞ்சிருக்கோம். இந்நிலையில அங்க லட்சக்கணக்கான மக்கள் கூடி வந்துட்டு இருக்காங்க. இப்போ அங்க வெயில் தெரிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க குமரவேல். அங்க மழைக்கான எச்சரிக்கை இன்றைய தினம் கொடுக்கப்பட்டிருக்கா திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு? மற்றொரு கேள்வி, அங்க இத்தனை மக்கள் வராங்க அப்படின்னா அவங்களுக்கான உணவு, மருத்துவ வசதி எல்லாம் மொத்தம் எத்தனை இடத்துல செஞ்சிருக்கிறாங்க?
அதாவது உணவை பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்தின் சார்பில் ஒரு சில இடங்களில் மட்டும் அன்னதானம் வழங்கப்படுகிறது. சற்று நேரத்திற்கு முன்பு நாம் பார்த்தது போல தனியார்கள் அன்னதானம் வழங்குவதற்காக மாவட்ட நிர்வாகத்திடம் முறையாக விண்ணப்பித்திருக்க வேண்டும். அதற்கு பிறகு உணவு பாதுகாப்புத்துறையினர் ஆய்வு செய்து அவர்கள் அன்னதானம் வழங்குவதற்காக அனுமதி வழங்கியிருப்பார்கள். அந்த வகையில் பல அன்னதான கூடங்கள் தற்போது செயல்பட்டு வருகிறது. அவை 14 கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ள இடங்களில் தொடர்ச்சியான அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. அதே சமயம் மாவட்ட நிர்வாகம் சார்பில், ஏனென்றால் கடந்த ஆண்டு கடுமையான வெயில் நிலவிய ஒரு நாளாக இருந்தது. அப்போது குடிநீருக்கு மிகவும் தட்டுப்பாடு ஏற்பட்டது. பக்தர்கள் முறையான குடிநீர் இல்லாமல் கடந்த ஆண்டு அவதிப்பட்டார்கள். அதை முன்னிட்டு தான் இந்த ஆண்டு 14 கிலோமீட்டர் சுற்றளவு உள்ள கிரிவல பாதையில் பல இடங்களில் அதாவது நகரக்கூடிய டேங்குகள் மூலம், டிராக்டர் மூலம் மற்றும் சின்டெக்ஸ் டேங்குகள் மூலமாக குடிநீர், தற்காலிக குடிநீர் மையங்களும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நாம் ஏற்கனவே குறிப்பிட்டதோம், மருத்துவத்திற்கு என்ன பாதுகாப்பு செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு நீங்க கேட்டிருந்தீங்க. உதாரணத்திற்கு ஈசானிய லிங்கம் என்ற ஒரு பகுதி இருக்கிறது. இந்த பகுதி வேலூர் செல்லக்கூடிய தற்காலிக பேருந்து நிலையங்கள் இருக்கக்கூடிய அந்த பகுதி. அந்த பகுதியில் ஒரு மினி ஐசியூ வார்டு போன்ற ஒரு பிரத்யேக வார்டு தயார வச்சிட்டு இருக்கிறாங்க. அங்க மருத்துவர்கள், செவிலியர்கள், ஐசியூ வசதியுடன் கூடிய அந்த படுக்கை இருக்கும். ஏற்கனவே உடல்நிலை மிக மோசமானால் இங்கு கொண்டு வந்து பாதுகாப்பு அவர்களுக்கான சிகிச்சை அளிக்கப்படும். அதே சமயம் 108 ஆம்புலன்ஸை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 60 ஆம்புலன்ஸுகள் இங்கு நிறுத்தி இருக்கிறாங்க. 14 கிலோமீட்டர் உள்ள கிரிவல பாதையிலும் தற்காலிக பேருந்து நிலையங்கள் 9 தற்காலிக பேருந்து நிலையங்கள் இருக்குது. அதே போல ரயில் நிலையங்கள் இருக்குது. இது போன்று மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் 108 ஆம்புலன்ஸ் வந்து 60 ஆம்புலன்ஸ் வச்சிருக்கிறாங்க. அதுல 5 ஆம்புலன்ஸுகள் ICU ஆம்புலன்ஸுகள், 15 சிறிய ஆம்புலன்ஸுகள், அதாவது வந்து இக்கோ டைப்பான ஆம்புலன்ஸுகள். முதல் முறையா திருவண்ணாமலையில இந்த கிரௌடுக்கு மத்தியில மிகப்பெரிய ஆம்புலன்ஸுகளை இயக்கிறது சிரமம். அதனால வந்து மிக குறுகிய பாதையிலும் மக்கள் வெள்ளத்திற்கு மத்தியிலும் ஆம்புலன்ஸ் இயக்கி பொதுமக்களுக்கு பயன் அளிக்கணும் அப்படின்ற வகையில 15 சிறிய ஆம்புலன்ஸுகளை வச்சிருக்கிறாங்க. அதே போல முதலுதவி சிகிச்சை அளிக்கக்கூடிய 15 இருசக்கர வாகன ஆம்புலன்ஸ் வசதியும் இங்கு செய்யப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக 108 ஊழியர்கள் மட்டுமே 300 பேர் இந்த 14 கிலோமீட்டர் சுற்றளவு உள்ள கிரிவல பாதையில் இருக்கிறாங்க. இவர்கள் தவிர ஏற்கனவே குறிப்பிட்டது போல சுகாதாரத்துறை சார்பில் தற்காலிக மருத்துவ முகாம்கள் மற்றும் தற்காலிக சிகிச்சை மையங்கள், அதன் பிறகு ஆங்காங்கே இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையங்கள், இது போன்ற பகுதிகளில் மருத்துவ வசதிகளும் இவர்களுக்கு செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. குடிநீர் வசதிகளும் முறையாக இவர்களுக்கு செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனந்தி.
இன்று மாலை மகாதீபம் ஏற்றப்படுகிறது. இங்க இப்போ லட்சக்கணக்கான மக்கள் வந்துட்டு இருக்காங்க. இன்னும் பக்தர்களுடைய வருகை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நீங்க களத்திலிருந்து தகவல்களை வழங்கி இருக்கீங்க குமரவேல். இன்னும் சில பக்தர்களால நேரடியாக அங்கு வர முடியாம இருந்திருக்கும். அவர்களும் அண்ணாமலையாரை தரிசிப்பதற்காக புதிய தலைமுறை தொலைக்காட்சி சார்பாக இன்று மாலை 3:30 மணிக்கு சிறப்பு நிகழ்ச்சிக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நீங்க களத்திலிருந்து தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி குமரவேல்.
பார்ட்டி வேர்னாலும் I prefer Botticelli. எங்க இருந்தாலும் நம்ம ஸ்டாரா தெரியணும் இல்லையா? வெரைட்டியான கலர்ஸ், நியூ டிசைன்ஸ், அதுக்கு மேல star look. The one and only Botticelli.
Botticelli and Raphael, shirts and trousers.